நண்பர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் ராஜ்குமார். இந்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்திருக்க இடம் வந்து ஒரு சூப்பரான வாட்டர் ஃபால்ஸுங்க. இது வந்து நம்ம மூணார் போகிற வழியில் சின்ன கனல். இது எந்த ஏரியாமா? குத்துப்பாரா, குத்துக்கல் அப்படின்ற ஆ, குத்துக்கல் பிரிட்ஜு அப்படின்னு சொல்லி ஏரியாங்க. அந்த இடத்துல ஒரு சூப்பரான வாட்டர் ஃபால்ஸ், அதை பா காட்டிடுங்களேன். இந்த வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருப்போம். அந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் நம்ம முடவாட்டுக்கால் அப்படின்ற விஷயம் வந்து நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம அவ்வளோ வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். அந்த முடவாட்டுக்கால் தாங்க இது. இங்கே பாருங்க, முடவாட்டுக்கால் இதுதாங்க முடவாட்டுக்கால் இலை. நான் இன்னும் பக்கத்தில் கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, வாங்க வரையா. இங்கே பாருங்க, இதுதாங்க முடவாட்டுக்கால் இலை, தெரியுதுங்களா? இந்த மாதிரி தான் வந்து இந்த பாருங்க, ஃபுல்லாக இந்த மாதிரி தான் கிழங்கு வந்து வச்சு வரும், தெரியுதுங்களா? பாருங்க, ஆட்டுக்கால் ரோமம் மாதிரியே இருக்கு. இந்த பாருங்க, உங்களுக்காக பறிச்சிருக்கேன் பாருங்க, தெரியுதா? ஆட்டுக்கால் ரோமம் மாதிரியே இருக்கா? இதுதான் வந்து முடவாட்டுக்கால், ஆட்டுக்கால் கிழங்குன்னு வாங்க. அதை உடைச்சிங்க அப்படின்னா அப்பா இங்கே பார்த்தீங்களா, உள்ளே வந்து இந்த மாதிரி கிழங்கு இருக்கும். இதை தான் என்ன பண்ணுவாங்கன்னா நசிச்சு போட்டு சூப்பு வச்சு குடித்தாங்க அப்படின்னா ஒரு ஆட்டுக்கால் சூப்பு என்ன டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட் இருக்கும். அதே நேரத்தில் அந்த மூட்டு வலி, அந்த மாதிரி பெயின், பேக் பெயின் இருக்கவங்கலாம் குடித்தாங்க அப்படின்னா அவ்வளோ க்யூர் ஆகுங்க. நான் இவ்வளோ ட்ராவல் பண்ணுறேன்ல, நான் ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இதோட சூப்பு வந்து குடிச்சிருவேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா உண்மையில நானே யோசிப்பேன், அதனால தான் ட்ராவல் பண்ண முடியுதோ அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையில நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இதெல்லாம் எங்கேயாவது கிடைக்கிது அப்படின்னா வாங்கி வந்து குடிங்க. நான் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன், எங்கெங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் சில வெப்சைட்லாம் பார்த்துருக்கேன். நானும் சப்ளை பண்ணுறேன். ஆனால் அப்போ என்னால் நிறையா சப்ளை பண்ண முடியாது, இவ்வளோ இருக்குது. ஆனால் என்னால் வந்து எடுத்துகிட்டு போகிறது பெரிய கஷ்டமாக இருக்கும். கண்டிப்பாக வரப்போகிற நாட்களில் முடிஞ்ச வரைக்கும் சப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.